இன்னும் சொல்லப்போனால் இன் தமிழ்நாடு இந்தியாவிலேயே திராவிடர்கள் தான் முக்கியம். திராவிடர்கள் தான் அதுக்கு முன்னாடி இருந்தவங்க. இவங்க வந்து கைபர் போலன் கலவாய உள்ள இந்தியாவுக்கு வந்தவங்க, பொழைக்க வந்தவங்க. கைபர் போலன் கலவா வழியாக பொழைக்கிறதுக்கு வந்தவங்க. அவங்க வந்த உடனே தான் மத சா சார்ந்த பிரச்சனைகளை இவங்க உருவாக்குனாங்க. அதுக்கு முன்பாக இந்தியா முழுவதும் இயற்கைகளை தான் கடவுளாக வணங்கியிருந்தாங்க, இயற்கைகளை தான் வழிபாடு செய்திருந்தாங்க. இவங்க வந்த பிறகு தான் விக்கிரக ஆராதனையே வந்தது, கோமாதா கன்றுக்குட்டி அப்படின்னு சொல்லி. அதனால தான் இவங்க அதை விட்டு நாங்கள் வரமாட்டோம். ஏன்னா அந்த கொள்கை நல்லா இருக்கு. இப்போ இந்து இருக்கிறான், இந்து சகோதரர் வந்து நான் இந்து தான், கோயில் கட்டி இருக்கிறார், எல்லா வேலையும் செய்கிறார், எல்லா ஒர்க்கும் பண்ணி முடிச்சிட்டார். அவர் தான் ஒரே ஒரு ஆள் தர்மகர்த்தா வந்து செய்கிறார். ஆனால் பூஜை போடுறதுக்கு மட்டும் அவன் உள்ளே போக முடியாது, அவன் உள்ளே வரக்கூடாது, அதுக்கு மேலே வரக்கூடாது அப்படின்றாங்க. அப்போ இந்துக்களையே அந்த கட்டுறதுக்கு, அந்த சாமி கட்டுறதுக்கு, அந்த கோயில் கட்டுறதுக்கு எல்லாம் அவன் பணம், அவன் உழைப்பு எல்லாம் செய்யறான். ஆனா அவனை கோயிலுக்குள்ள அனுமதிக்கிறது கிடையாது. அது தவறு தானே. அதே ஜாதி பிரச்சனையை பிரிச்சிடுறாங்க, மத அடிப்படையில் ஜாதியை பிரிக்கிறாங்க. அடுத்தது மூதாதையர்கள் செய்த அப்பன் செய்த தொழிலை இவனும் செய்யணும். அவன் வேற படிப்புக்கு போகக்கூடாது, இன்ஜினியராக வரக்கூடாது, டாக்டராக வரக்கூடாது, இப்படிலாம்
அதான் இப்ப தமிழ்நாட்டுல வந்து அஹ், மதம் சார்ந்த அரசியல் பண்ணாம சமூக நீதியும் சமத்துவத்தையும் பேச.
இவ்வளோ பண்ணாமல் சமூக சமத்துவம் பேசுனாங்கன்னா அவங்க ஈஸியாக வரலாம். இப்போ திமுக மேலே அவங்க கசப்பாக இருந்தாலும் மக்கள்
இப்ப விஜயும் சமூக நீதி சமத்துவம் தானே பேசிட்டு இருக்காரு. அவர் வரலாம்ல.
சொல்றாரு இது வரைக்கும் இன்னும் வந்து அவர் சார் ஒரு அரசியல்னா வந்து எலெக்ஷனில் நின்று அவருக்கு எவ்வளோ ஓட்டு இருக்குதுன்னு தெரிஞ்ச பிறகு தான் அவர் கூட்டணிக்கு வரத்துக்கு மற்ற கட்சிகளும் முயற்சி பண்ணுவாங்க. இவருக்கு எவ்வளோ ஓட்டு வங்கி இருக்குதுன்னே தெரியாது. ஆனால் நான் தான் முதலமைச்சர் ஆகணுது தவறு, புரியுதுங்களா? அவருக்கு எவ்வளோ ஓட்டு வாங்கி வந்து ஒரு எலெக்ஷன் கூட இன்னும் அட்டன் பண்ணல. ஒரு அட்டன் பண்ணியிருந்தாருன்னா பிறகு எனக்கு எவ்வளோ இங்கே வேல்யூ இருக்கு, இந்த இடத்துல எவ்வளோ வேல்யூ இருக்கு, அப்போ நான் எவ்வளோ இதுவாக வேலை செய்யணுன்ற ஒரு தெளிவு வரும். ஒன்றுமே இல்லை, எலெக்ஷன் இல்லை, கட்சி ஆரம்பிச்சுட்டு நான் தான் முதலமைச்சர்னா சொன்னோம். இருக்கிற கட்சிங்கெல்லாம் குறை சொல்லியிருந்தா கஷ்டம் தான்.